கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலமாக Jesus loves me family உங்களையும் மற்ற எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஹல்லேலூயா. எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக, சந்தோஷமாக, உற்சாகமாக, ஆரோக்கியமாக, பாதுகாப்பாக இருப்பீங்கன்னு நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ரொம்ப விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ரொம்ப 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 அளவில்லாமல் நேசிக்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், முன்னாடியே நம்ம சின்ன சின்ன ஷார்ட்ஸில் பதிவு பண்ண மாதிரி முதல் ஷார்ட்டில் நம்ம பதிவு பண்ண மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம், அதில் சொன்ன மாதிரி தன்னுடைய குமாரனையே உங்களுக்காக கொடுத்து உங்கள் மீது அன்பு கூர்ந்தார்னு சொல்லி பார்க்குறோம். அவ்வளவு பிரியம் உங்கள் மேலே, தேவாதி தேவனுக்கு அவ்வளோ அன்பு. உண்மையாக ஆண்டவர் உங்களை வந்து அவ்வளவாய் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையாவா என்னை அவ்வளோவா ஆண்டவர் நேசிக்கிறாரானா? ஆமாம், கண்டிப்பாக இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை கூட நம்ம தியானிக்கலாம். என்னன்னா, சங்கீதம் 34வது அதிகாரம் 19வது வசனம். சங்கீதம் 34:19, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஹல்லேலூயா. ஆமாம், நம்ம இயேசுவை ஃபாலோ பண்ணுறோம், இயேசுவை நேசிக்கிறோம், இயேசுடைய வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. நான் ஏசப்பாவோட இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட நம்ம எல்லாருமே நீதிமான்கள்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு தான் நம்மளை நீதிமானாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம பாவிகள் கிடையாது, இயேசு நம்மளை நீதிமானாக மாற்றி இருக்கிறார். வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் எப்படி இருக்குமா? அநேகமாக இருக்கும். அப்போ நம்ம கூட நினைக்கலாம், நான் இயேசுவை தானே ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னு. வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் எப்படி இருக்கும்னா அநேகமாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா, அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவரே அந்த பிரச்சனை நடுவில் நின்று அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? இயேசுவே நம்ம பிரச்சனை நடுவில் நின்று அவர் நம்மளை விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, எந்த ஒரு மனுஷனையும் குறிப்பிடல. நீங்களே உங்க பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆயிருவீங்கன்னு சொல்லல, கர்த்தரே நம்ம கூட இருப்பாராம். எந்த ஒரு படிப்போ பணமோ பதவியோ நம்மளை விட என்ன சொல்றதுன்னா பெரிய ஆட்களோ நம்மளை விடுவிப்பாங்கன்னு வசனம் சொல்லல. கர்த்தரே நம்மளை விடுதலையாக்குவார், கர்த்தரே நம்மளை விடுதலை செய்வார்னு சொல்லி. ஹல்லேலூயா. அவ்வளவாய் இயேசு நம்மளை நேசிக்கிறார். இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, இதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லலாம்னா, ஆண்டவர் வந்து அவர் நம்மளுக்கு ஆரம்பத்துல செஞ்ச அற்புதங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம நினைக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறார். அவர் அடிக்கடி தேவனுடைய பிள்ளைகளோடு கூட பேசும்போது சொல்வார், நான் உன்னை அங்கிருந்து எகிப்து தேசத்திலிருந்து கூட்டிட்டு வந்தேன்ல. எகிப்துனா என்னன்னா அடிமைத்தனம். இயேசுவை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அங்கிருந்து இயேசு கிட்ட வரும்பொழுது பண்ண ஒவ்வொரு ஜெபத்துக்கும் இயேசு பதில் கொடுத்தாருல்ல, அற்புதம் செஞ்சார் இல்லையா, அதெல்லாம் நீ நினைச்சுப்பாரு. அதை செஞ்சதான தேவன் இதையும் செய்வாரு, நீ விசுவாசி. அதை செய்ததான தேவனாகிய கர்த்தராகிய நான் இதையும் நான் உனக்கு செய்வேன். ஹல்லேலூயா, உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எப்பயுமே நம்மளை மட்டும் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்ததான திட்டத்தை மட்டும் பார்த்து போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நம்மளுக்கு என்ன, ஆண்டவரை தேடுற அந்த ஆரம்ப நாட்களில் நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம வளராத இந்த நிலையில நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, மற்றவர்களை குறித்து தானே எண்ணம் தோணும். பொல்லாதவர்களே, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க, அவங்கெல்லாம் அவ்வளோ தப்பு பண்றாங்க, ஆனா நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே 37வது அதிகாரம் சங்கீதம் 37 முதல் வசனமே சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது அப்படின்றால், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஹல்லேலூயா. இவங்களை குறித்து நீ எரிச்சல் ஆகாத, நியாயம் செய்யாம நியாயக்கேடு செய்யறாங்கல்ல, அவங்களை குறித்து என்ன செய்யாத, பொறாமை கொள்ளாத. ஏன் அப்படின்னு ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது என்றால், அவர்கள் புல்லை போல் சீக்கிரமா அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். ஹல்லேலூயா. இதை படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது, சொல்றதுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன அப்படின்னா, அவர்கள் எப்படி ஆவாங்கன்னு சொல்லி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. அதனால நீ அவங்கள பார்த்து எரிச்சல் அடையாத, பொறாமை கொள்ளாத அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல கூட நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இயேசுடைய சீஷர்கள் கூட மற்றவங்களை குறிச்சு அவங்க இவங்களை பத்தி என்னன்னு கேக்குறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்துல நம்ம இதை பார்க்கலாம். பேதுருங்கிற சீஷனை பத்தி இயேசு சொல்லுவார், நீ எனக்காக நீ இதெல்லாம் செய்வ, எனக்காக நீ இந்த காரியத்தெல்லாம் செய்வேன்னு சொல்லும்போது இவரு ஓகே சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சீஷனை பத்தி கேட்கிறாரு, அவருடைய காரியம் என்ன? அதுக்கு இயேசு என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? 21ஆம் வசனம் 22ஆம் வசனம், யோவான் 21ஆம் அதிகாரம் 21, 22. அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்றான். பேதுரு வந்து வேற ஒரு சீஷனை பார்த்து இவனுடைய காரியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். ஹல்லேலூயா. இதோட பின்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா. மற்றவர்களை குறிச்சு உனக்கென்ன, நீ என்ன செய்ய, பின்பற்றி வா. ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறதானா உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், உனக்கு என்ன, மற்றவங்களை குறித்து உனக்கு என்ன, நீ என்ன பின்பற்றி வா. ஆமென், ஹல்லேலூயா. இன்னொரு சந்தோஷமான விஷயத்தை கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். என்னன்னா, வீடியோஸ் போடும்போது அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, என் மூலமாய் சொல்லப்படுகிறதான தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு முதல்ல அது பிரயோஜனமாக இருக்குதுன்னு தெரியும் போது எனக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால இன்னும் உங்களை வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும்னு என் மனதார எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு விஷயத்தை கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, கானாவூரின் கல்யாணத்தில் அந்த பாட்டு பாடுவதற்கும் வீடியோ அப்லோட் செய்வதற்கும் ஆண்டவர் உதவி செய்தார். ஷார்ட்ஸு அது வந்து அதே ஃபுல் வீடியோவிலிருந்து இன்னொரு சரணத்தை எடுத்து நான் ஷார்ட்ஸில் அப்லோடு செய்யும்போது அது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், காப்பிரைட் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஏன்னா போட்டதே திரும்ப போடுறேன் அப்படிங்கிற மாதிரி யூடியூப்புக்காரங்க நினச்சாங்களோ என்னன்னு தெரில. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம வீடியோவிலிருந்து ஃபுல் வீடியோவிலிருந்து தானே ஷார்ட்ஸ் கட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அந்த பசியுடன் பிணிகள் நீக்கி மகிழ்ந்தார், நலமுடன் வாழும் வழிகள் மொழிந்தார். அந்த ஷார்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெலீட் பண்ணியிருப்பேன். தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இந்த வீடியோ எடிட்டிங்கு, அதுக்கப்புறமா சில வீடியோ லிங்க்ஸ் நான் பதிவிட்டதான வீடியோ லிங்க்ஸுவே கீழே கொண்டு வர்றது, என்ன சொல்கிறதுனா கீழே வசனங்களை டைப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியல. இன்னும் வரக்கூடிய நாட்களில் கர்த்தர் எனக்கு சொல்லித் தருவார். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் போது உண்மையாகவே நான் வந்து உற்சாகப்படுறேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தரை உற்சாகப்படுத்துகிற உங்களோடு கூட. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளதுன்னு பார்த்தோம். நான் உங்க கூட நான் இந்த வார்த்தைகளை ஷேர் பண்ணும்போது அந்த பலனை நான் உணர்றேன். அதை வந்து அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். நிச்சயமா நீங்களும் அந்த பலனை உணர்வீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்னொன்னு, கர்த்தருக்காக நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது கர்த்தருக்கு எதிரி, இயேசுக்கு எதிரி யாரு? பிசாசு. அவன் என்ன செய்வான்? நம்மளை தடை பண்ணுவான். ஒரு உதாரணத்துக்கு நானும் சொல்றேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் நான் ஒரு வீடியோ முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஷார்ட்ஸ் பதிவிடும்போது அன்னைக்கு இரவு என்ன ஆச்சுன்னு சொன்னால், மொபைல் கீழே விழுந்துச்சு. கிட்டத்தட்ட 3 தடவை மொபைல் கீழே விழுந்துருச்சு. கொஞ்சம் எனக்கு உடம்பு கூட சரியில்லாமல் போச்சு. ஆனாலும் அதையெல்லாம் மேற்கொண்டு வரவும், ஹல்லேலூயா, தொடர்ந்து வீடியோக்களை பதிவிடவும் என் தேவன் உதவி செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய வார்த்தையை அவர் வெளிப்படுத்தி கொண்டே தான் இருப்பார். அதுல எந்த ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நிச்சயம் உங்களே பயன்படுத்துவார். மீண்டுமாக அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 34வது அதிகாரம்.
19வது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் உங்களுடைய முன்பதாக நீங்கள் பண்ணின ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு உதவி செய்தவர், பதில் கொடுத்தவர் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று, உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலடைய வேண்டாம், பொறாமப்பட வேண்டாம், மற்றவர்களை குறித்து யோசிக்க வேண்டாம். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா. யோவான் 21ஆம் அதிகாரத்தில் 21, 22 வசனங்கள்ல. கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you Jesus. Hallelujah.